Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய இந்நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கேற்ற ஒரு கறியும் செய்ய போகிறோம். வாங்கோ பார்ப்போம். அரிசி இதால் ஒரு சுண்டு எடுத்தேன் நான். பச்சை மிளகாய், வெங்காயம், செத்த மிளகாய் இது ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளி, தக்காளி பழம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடுகு, உப்பு, எண்ணெய், மற்றது கருவாயிரம் கிராம்பு ஒரு கொஞ்சம் கொஞ்சம். வாங்கோ இப்படி செய்கிறான்னு பார்ப்போம். இந்த அரிசியை 2-3 தண்ணியில் வடிவாக கழுவி போட்டு ஊற வைப்போம். நல்லா தேய்ச்சி கழுவுங்கோ. மூன்றாவது தண்ணியில் கழுவுனான். இனி இதை கழுவவோ இதண்டவோ தேவையில்லை. இப்படியே இதையும் வடித்து விடுங்கோ. வடித்து ஒரு சொட்டு தண்ணியும் உள்ளுக்கு இல்லாமல் எடுப்போம். ஒரு கொஞ்சம் தண்ணியும் இல்லை. நல்ல வடிவாக 3 தண்ணியில் கழுவியாச்சு. இனி நாங்கள் இதுக்குல்ல இதால் ஒரு பேணி தான் அரிசி போட்டு நாங்கள் இப்போ சரியாக 2 கப் தண்ணி ஊற்றி இப்படியே ஊற வைக்க போகிறோம். பாருங்க, 1 2 இப்படியே ஊற வைங்கோ. இது தனியாக இருக்கிற ஆம்பளையலோ பொம்பளையலோ அரியல் எடுத்து இருப்பீங்கள். அவைகளுக்கு இது நல்ல சுகமான சமையல். இதே மாதிரி செய்யலாம் நீங்களும். அது அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினா பிறகு கொஞ்சம் ஊற ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு சமைக்க துவங்குவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள இந்த உள்ளி, இந்த மிளகாய் கொஞ்சம்தான் போடுறோம் பாருங்க. கணக்கே இல்லை, ஆக உரைக்க போடாதீங்கோ. ஒரு கொஞ்சம் போட்டாலே காணும் உங்களுக்கு உரைப்பு. ஒரு சுண்டுக்கு 6 மிளகாய் அப்படி வருது. உள்ளி ஒரு முழு உள்ளி போட்டேன் நான். உள்ளி போடுங்க. உள்ளி கணக்க போட்டால் நல்லா இருக்கும். முழு உள்ளியும் போடுங்க. அதே மாதிரி தக்காளி பழத்தையும் வெட்டி இதுக்குள்ள போட்டு எல்லாத்தையும் நல்லா அரைப்போம். தக்காளி பழத்தையும் எல்லாத்தையும் வெட்டி போடுங்கோ. எல்லாத்தையும் நல்லா பட்டு போல் அரைப்போம். சித்தமிளகா நல்லா ஊறினபடியாக உங்களுக்கு நல்ல இதாக அரைப்படும். அரைச்சி கொண்டு வருவோம். அரைச்சி கொண்டு வந்துட்டோம். எண்ணெய் நாங்கள் பாவிக்கிற எண்ணெயை விடுறேன். கணக்க விட தேவையில்லை. ஒரு கரண்டி எண்ணெய் வரும், ஒரு தேக்கம் மேசக்கரண்டி. இனி நாங்கள் இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் கடுகு, கணக்க போடாதீங்க, பெருஞ்சீரகம். இதை நாங்கள் காய்ச்சி போட்டு அந்த கறியையும் காய்ச்சி போட்டு சாப்பிடக்கல புரியாணின்னு பார்க்க நல்லா இருக்கும் உங்களுக்கு. 2 கருவா 2 கிராம்பு போடுறேன். அது இருக்குல்ல வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் வதங்க விடுவோம். ஒரு ரம்பையிலி ஒன்று ஆஞ்சி போடுவோம். ஒரு சுண்டோண்டபடியாக கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் நல்லா சிவக்க பொரிபட தேவையில்லை. கண்ணாடி பதத்தை கொஞ்சம் தாண்ட ஒவ்வொண்டா போடுங்கோ. அந்த வெங்காயம் நல்லா மென்மையாயிட்டுது. இவ்வளவும் காணும் எங்களுக்கு. பச்சை மிளகாய் நிறத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். முதல் இருந்ததிலும் பார்க்க நல்ல மென்மையாயும் இதாயும் போயிட்டுது. இப்போ நாங்கள் அரைச்ச கலவையை ஊற்றுவோம். இது கொஞ்ச நேரம் வதக்குவோம். கொஞ்சம் நெருப்பை மெல்லிசாக்குங்கோ. இதுக்களவான உப்பையும் சோத்துக்கும் சேர்த்து போடுறேன். கொஞ்சம் காணாது போடுவோம். கொஞ்ச நேரம் வதக்குவோம். கொஞ்சம் சுற்றி வர கொஞ்சம் நாங்கள் விட்டு எண்ணெய் மேலால் வர்ற மாதிரி பொங்கி பொங்கி கொண்டிருக்கும். அந்த நேரம் அரிசியை போடுவோம். இந்த பாருங்க, சுற்றி குமிழ் குமிழாக உங்களுக்கு வர்றது தெரியும். அதுக்குள்ள இருக்க எண்ணெயல் நல்லா கொதித்து எண்ணெயல் அதுக்குள்ள நாங்கள் விட்ட எண்ணெய் கொஞ்சம் தானே அப்படி இருந்தும் அந்த எண்ணெய் வரும் வெளியில். பாருங்க, இனி நாங்கள் இந்த அரிசியை வடித்து போடுவோம். இது கணக்கு அரிசின்னு சொன்னால் ஒரு வடியை வச்சு நீங்கள் சரித்து ஊற்றுங்கோ. இது கொஞ்சம் மண்ட வடியாக நான் இப்படி வடிக்கிறேன். பாருங்க, அரிசியை வடித்து எடுத்துட்டேன். கையாலேயே வடிச்சிட்டேன் கொஞ்சம் மண்ட வடியை. இந்த அரிசியை இப்போ நான் இதுக்குள்ளே போட போகிறேன். நல்லா வடிக்க விடுங்க தண்ணி எல்லாத்தையும். எத்தனையோ பொம்பளை பிள்ளைகளும் ஆம்பளை பிள்ளைகளும் சனி ஞாயிறுக்கு வீட்டை வரையில்லாமல் கூடி நிப்பினம். அந்த நேரமெல்லாம் நீங்கள் கூட்டாளி மேரோடு சேர்ந்து இப்படி சமைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அரிசியோட விடுங்கோ. நீங்கள் கிளறைக்குள்ள அந்த அரிசி ஒரு பொரியிற ஒரு சத்தம் வரும். அந்த நேரம் நீங்கள் தண்ணியை விடுங்கோ. ஊற்று கேட்டிங்கன்னா தெரியும், அந்த சத்தம் உங்களுக்கு கேட்கும்.
இந்த நேரம் நாங்கள் இதில் அரிசியிலேயே வடித்து வச்ச தண்ணி இது அளவாக இல்லாமே அளவாக எடுத்தபடியாக இனி ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் சுகமான முறையில் உங்களுக்கு காட்டித்தரேன். உப்பு நாங்கள் போட்டபடியாக உப்பு இனி போட தேவையில்லை. நீங்கள் உப்புன்ற ருசியை பாருங்கோ, காணாட்டி உப்பை போடுங்கோ. எல்லாத்தையும் வலிச்சு உண்டா விடுவோம். விட்டு நல்லா ஒருக்கா கிளறுவோம். சுற்றி வர எல்லாத்தையும் தாண்டி போட்டு யோசிக்காமல் செய்யுங்கோ, இதே மாதிரி வரும். இப்போ நாங்கள் மூட முதல் ஒரு துண்டு கருவா போடுவோம் உள்ளுக்கு. மூடி விடுங்கோ. மூடிட்டு ஆக பெரிய நெருப்பை எரிய விடாதீங்கோ, இடப்பட்ட நெருப்பை. இப்போ எரியிற தெரியுது பாருங்கோ, ஆனால் குறைவா. ஒரு விசில் வந்துட்டு நான் அடுப்பை குறைக்கவோ ஒன்றுமே செய்யலை, அப்படியே நிற்கிறேன். ரெண்டாவது விசிலை பார்த்துக்கொண்டு ரெண்டாவது விசில் வந்துட்டு நல்லா அடுப்பை குறைக்க போகிறேன் பாருங்கோ. எரியிறதே தெரியாமல் குறைக்க போகிறேன். இப்படி ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் தான் இப்படியே விடுவேன். விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்ட போகிறேன். அடுப்பை நிப்பாட்ட போகிறேன். 2 நிமிஷம் சரியாக 2 நிமிஷம் அடுப்பை நிப்பாட்டிட்டு திறக்காதீங்க. அதே மாதிரி 2 நிமிஷத்துக்கு பிறகு நொப்பையும் கலட்டி விட்டுருங்கோ. சரியா அதுக்கும் ஒரு 2 நிமிஷம் தான் விடுங்கோ. இப்போ பாருங்கோ, 2 நிமிஷம் ஆச்சுது. நான் இதை நொப்பை இது முழுக்க எடுத்து விடுங்கோ. பாருங்கோ, எல்லாம் போயிட்டுது, ஒன்றுமே இல்லை. ஆனால் இனி இப்படியே விட்டுட்டு நீங்கள் 5 நிமிஷத்தால் திறவுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இதுக்குல்ல நொப்பை கலட்டி எடுக்கணுமெண்டு இல்லை. இப்படியே விட்டுட்டு 5 நிமிஷத்தால் இதை துறவுங்கோ. வாங்கோ, சரியா 5 நிமிஷம் ஆச்சு. நாங்கள் துறப்போம். எதுவுமே உங்களுக்கு பிழைக்காது, நல்லா இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க நீங்கள். இது உங்களுக்கு மட்டுமில்லை, எந்த பிள்ளைகளுக்குமே நான் இதெல்லாம் காட்டி கொடுக்குறேன். அவர்கள் அவையிலும் இதை பார்த்து தான் செய்ய போனோம். பாருங்கோ என்ன மாதிரி வந்திருக்கண்டு. இதே மாதிரி செய்யுங்கோ, எந்த விதமான பிள்ளையும் இதுவும் இருக்காது. இது வெறுமா சாப்பிட நல்லா இருக்குது இந்த சோறு. இதுக்கு ஒரு சின்ன கறி கொண்டு வைக்க போகிறோம். வாங்கோ வாங்கோ, இந்த சோறை எடுப்போம். ஒரு குளியல் ஒன்றுமே வராது. நீங்கள் அதே மாதிரி 2 விசில் வர விட்டு நல்ல மெல்லிய நெருப்போடு விடுங்கோ.
வாங்கோ, நாங்கள் செய்த தக்காளி சாதத்துக்கு ஏற்ற ஒரு கறி ஒன்று செய்வோம். ஆட்டிறைச்சி மஞ்சள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். அடுத்து இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய், கருவா, ஏலம், கிராம்பு, வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், யாழ் சமையல் தூள், உப்பு, பெருஞ்சீரகம். வாங்கோ இப்படி செய்கிறாண்டு பார்ப்போம். நாங்கள் அடுப்பை பற்ற வைக்க முதல் இதுக்குள்ளே போடுறதுகளை போடுவோம். மஞ்சள் மட்டும்தான் போட்டு வச்சிருக்குது. இப்போ இதுக்குள்ளே 3 கரண்டி, 3 இல்லை, நாங்கள் 2 போடுவோம். இன்றைக்கு கொஞ்சம் தானே, 2 போடுவோம். 2 யாழ் சமையல் தூள், உப்பு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு கைப்பிடி வெங்காயம், பச்சை மிளகாயும் போட்டு இந்த தக்காளி பழத்தையும் பட்டி இதுக்குள்ள போடுவோம். எல்லாம் 6 தக்காளி பழம் இருக்குது, 6ஐயும் பட்டி போடுவோம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு அரை மணித்தியாலம் ஊற வச்சுட்டு நாங்கள் சமைக்கிறதை துவங்குவோம். ஒவ்வொன்று ஒன்றா செய்து வச்சுட்டு துவங்க சரியாக இருக்கும். இப்போ நாங்கள் இதையும் ஒருக்கா அரைச்சிட்டு வருவோம். உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய் இதே ஒருக்கா ஒரு சுற்றி சுற்றுவோம். அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய் இதையும் இதுக்குள்ளே போடுவோம். இப்போ தக்காளி பழம் 60 ரூபாய் விற்கிது. அப்போ தாராளமாக தேங்காய் பாவிக்காமல் நாங்கள் தக்காளி பழமே போட்டு சமைக்கலாம். தேங்காய் 120, 25 போகுது. இதோட உப்பையும் போடுவோம். உப்பையும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு அரை மணித்தியாலம் ஊற வைப்போம். இதுக்கு வேறு ஒன்றுமே செய்கிற நாங்கள், பால் ஒன்றும் விடுற இல்லை. இந்த கறியையும் அந்த தக்காளி பழ சாதத்தையும் சாப்பிடக்கல உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்ட ஒரு இது வரும். இப்படியே அரை மணித்தியாலம் மூடி வைப்போம். அரை மணித்தியாலமாக ஊறிட்டுது, நல்லா ஊறிட்டுது. மிளகு சொல்லியில் கொஞ்சம் மிளகும் வேணும். அடுப்பை பற்ற வைப்போம். கொஞ்சம் எண்ணெய் நாங்கள் பாவிக்கிற நல்லெண்ணெயை விடுறேன். ஒரு கரண்டி கிட்ட தான் வரும்.
நாங்கள் வெங்காயத்தை போடாமல் 2 கருவா, 2 3 கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போடுவோம். கொஞ்சம் பொரியட்டும். இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த கருவா அது அந்த மணம் பெறும். இனி நாங்கள் இந்த வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை பொன்னிறமாக முருக விடுவோம் நாங்கள். இதில் வேறு ஒரு வேலையும் இல்லை, இது ஒன்று தான் வேலை. அது சும்மாவும் செய்யலாம், ஆனால் ருசி கொஞ்சம் கூட ருசியாக இருக்கும் உங்களுக்கு. நான் அடுத்த முறை இதே இது தக்காளி இது உங்களுக்கு பால் விட்டு தேங்காய் பால் விட்டு இப்படியே காய்ச்சுறேன்னு இதே மாதிரி இறைச்சி பால் விட்டும் உங்களுக்கு காய்ச்சி காட்டுறேன். பிள்ளைகள பிறந்த நாள் அப்படி செய்யலாம் நீங்கள். இது பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஒரு கொஞ்சம் எண்ணெயும் இல்லாமல் நாங்கள் விட்ட எண்ணெய்களையே முருகி கொண்டிருக்கு. மெல்ல மெல்லமாக முருகட்டும். இன்னும் கொஞ்சம் பொன்னிறம் வரட்டும். கொஞ்சம் இது எண்ணெய் காணாண்டு விடாதீங்க, நாங்கள் விட்ட எண்ணெயே காணும். பாருங்க, பொன்னிறமாக வந்துட்டு இடையிலே ஒரு சின்ன ரம்பையிலே கொண்டு பிடுங்கி போட்டு நான் அதை நாங்கள் இந்த கறியை போடுவோம் வலிச்சு. இது எல்லா இறைச்சிலையுமே நீங்கள் செய்யலாம். இது மெல்லிய நெருப்பில் அடுப்பை மெல்லிய நெருப்பில் விடணும். நல்லா எல்லா இடமும் அந்த வெங்காயம் படுற மாதிரி ஒரு கிளறுங்கோ. கிளறிட்டு இது உங்களுக்கு முதல் நேரம் இருந்துச்சுன்னா இந்த வெங்காயத்தை இப்படி இதே மாதிரி தண்டி இறக்கி இறைச்சிக்குள்ள போட்டு அதையும் பிரட்டி வச்சுட்டு இப்போ வந்து அடுப்பில் தூக்கி சும்மா வச்சும் காய்ச்சலாம். அது அப்படியே இருக்கத்தக்கனவா நாங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைக்க போகிறோம். ஆக பெருசாக மெரிய வேணாம், அதுக்காக குறைக்கவும் வேணாம். எரிஞ்சோண்டு இருக்கட்டும். இப்போ நாங்கள் இதை மூடிட்டு கொஞ்ச நேரம் இதை அவிய விட்டுட்டு இது இஞ்சி ஊட்டி அரைச்ச அதுக்குள்ளே இருக்கிற தண்ணி ஊற்றி இதெல்லாம் கரைச்சி வைப்போம். கடைசியாக அது கொஞ்சம் எல்லாம் சுவர்னா பிறகு இதை விட போகிறேன். கணக்கு தண்ணி இல்லை, அரைக்கப்பட வரும்.
இப்போ வாங்க, கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இதுக்குள்ள அப்போதை எடுத்த தண்ணியையும் ஊற்றி விடுவோம். நல்லா அவியட்டும். இனி ஒரு வேலையும் இதில் இல்லை. நீங்கள் போய் ஆறுதலை அடுப்பில் வச்சுட்டு மெல்லிய நெருப்பில் போய் குளித்து உங்களோட வேலையெல்லாம் செய்துட்டு வேறு அது தாண்டி கொண்டு இருக்கும். இதே நெருப்பில் இப்படியே விடுங்கோ, தண்டை பாலில் கொதிக்கும். இப்போ ஒரு அரை மணி அளவு பாருங்க, விட்டுட்டு போய் நான் எல்லா வேலையும் செய்துட்டு வந்துட்டேன். மெல்லிய நெருப்பு, பாலும் விடையில ஆனபடியாக பிரச்சனை இல்லை, பொங்குற அந்த இதுவும் இல்லை. இப்போ மெல்லிய நெருப்பில் விட்டு தாண்டியாச்சு. இனி நாங்கள் இதுக்குள்ள இது உங்களுக்கு இந்த தண்ணி வேணாம் வறண்ட மாதிரி வேணுமெண்டா நெருப்பை கொஞ்சம் கூட்டுங்கோ, இல்லாட்டி இப்படியே தூள்களை போட்டு இறக்குவோம். மிளகு தூள் அதுக்கு கொஞ்சம் மூட போகிறேன். மூடிட்டு கொஞ்சம் அதுக்குள்ள ஒரு இவ்வளவு மிளகு, எங்களுக்கு யாழ் சமையல் தூளுக்கெல்லாம் மிளகு இருக்கும். இதில் கொஞ்சம் இறக்கிக்கல கொஞ்சம் மிளகு, முதலும் கருவாயெல்லாம் போட்டு நாங்கள் இது நல்ல வெயிலுக்குள்ள காய வச்சு எடுத்து வச்சது. 5 ஏலக்காய் போடுவோம். அதே மாதிரி 5 கிராம்பும் போடுவோம். இவ்வளோத்தையும் போட்டு பட்டு போலி ஒருக்கா இடிச்சிட்டு 2-3 தரம் குத்தி போட்டு இப்போ இந்த அரைச்சி விட தூளாக வந்துடும். இது நல்லா பட்டு போல் இடித்து கொண்டு வந்தாச்சு. வெயிலில் காய வச்சோடியா நல்லா பட்டு போல் வந்துட்டுது. இனி கொஞ்சம் தானே அளவாக தானே போட்டபடியாக அப்படியே போட்டு விடுவோம். தாண்டி போட்டு மூடி விடுவோம். மூடிட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். சூடாறு மட்டும் திறக்க வேணாம். வாங்க, அடுப்பு நிப்பாட்டி 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுது. 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் பொறுக்கணும் இல்லை. இது நாங்கள் மற்ற வேலைகள் பார்க்க போனதில் பாருங்க கறியை. இதுக்கு தேசிக்காய் புளி விட தேவையில்லை. இந்த தக்காளியில் இருக்கிற புளியே காணும். உங்களுக்கு பார்த்து புளி வேணுமென்னு சொன்னால் விடுங்கோ. கோழி இறைச்சின்னு சொன்னால் கொஞ்சம் கெதியாக வெந்துடும், இவ்வளோ நேரம் தேவையில்லை. இதே மாதிரி செய்யுங்கோ, இப்படியே வரும். சோத்தி இருக்கா உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கோ. பாருங்கோ, கையை கழுவிட்டு வந்தேன்னு பாருங்க. இந்த சோத்தை அடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. காட்டணுமென்றதுக்காகத்தான் பாருங்கோ. ஒரு கொஞ்சம் கூடி குழைய இல்லை. இறுக்கி நான் இவ்வளோத்துக்கு இறுக்கி அமர்த்தேனும் அவ்வளோத்துக்கு அமர்த்துறேன். உடச்சி உடையக்கில் அப்படியே வருது. எரியோ நான் சொன்ன மாதிரியே செய்யுங்கோ, அப்படியே வரும். இந்த கறியோடு சாப்பிடக்கலாம் நல்லா இருக்கும்.